Hi hello beautiful souls. இன்றைக்கி என்ன டாபிக் குறித்து பேச போகிறேன் அப்படின்னா, ஆஸ் யூஷுவல் சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்வி தான். ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருந்தது அவங்க கேட்டிருந்த கேள்வி. ஏன்னா நானும் அந்த ஃபேஸை வந்து கடந்து வந்தவ தான் நான். அவங்க டென் இயர்ஸ்னு போட்டிருந்தாங்க. டென் இயர்ஸாக வந்து எனக்கு வந்து நான் உண்மைன்னு நம்பிட்டு இருந்த ஒரு விஷயம் இப்போ என்னை கைவிட்டு போயிடுச்சு. அவங்க மூவ் ஆன் பண்ணிவிட்டு ஈஸியாக போயிட்டாங்க, பட் என்னால் மூவ் ஆன் பண்ண முடியல. அவங்க ஈஸியாக மூவ் ஆன் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னா இங்கே வந்து ஸ்பிரிச்சுவல் ஜேர்னிக்குள்ளே இருக்கிறது நீங்கள் தான். கடவுளால் சூசன் பண்ணப்பட்ட குழந்தை நீங்கள் தான். என் யார் யாருக்கெல்லாம் பெயின் ஜாஸ்தி இருக்கோ அவங்களால மட்டும்தான் கடவுளை தேடி உள்நோக்கி தனக்குள்ளே போக முடியும். அப்போது கடவுளால் ஆசீர்வாதம் பண்ணப்பட்டவங்க நீங்கள். அவங்களுக்கு இந்த ஜென்மத்தில் வந்து கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஸ்பிரிச்சுவல் பாத்துக்குள்ளே போகணும், ஸ்பிரிச்சுவல் ஜேர்னிக்குள்ளே போகணுங்கிற கொடுப்பனை இல்லை, உங்களுக்கு இருக்குது. யார் யாருக்கெல்லாம் மறக்க முடியாமல் இந்த மாதிரி ஒரு பெயினோடு இருக்கீங்களோ, அது ஸ்பிரிச்சுவல் பாத்தாக இருக்கலாம், இல்லை ட்வின் ஃப்ளேம் பாத்தாக இருக்கலாம், அல்லது கார்மிக் ட்வின்னாக இருக்கலாம், எதன் மூலமாவது ஒரு வழி உங்களுக்கு வந்து நீங்கள் அன்றாடம் செய்ய வேண்டிய எந்த காரியங்களையும் செய்ய முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. எனக்கு அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வரவே முடியல, எதை பற்றி யோசித்தாலும் திரும்ப நான் அந்த இடத்துக்கு தான் ஸ்டக்காகி நிற்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிற எல்லாருமே வந்து ஒரு டிவைன் ஒரு பர்சன் தாங்க. கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க நீங்கள். அதனால தான் உங்களுக்கு வந்து கடவுள் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் ஒரு மாயையான ஒரு உலகத்தில் நம்ப தகாத ஒரு பர்சன் எல்லாம் நம்ம நம்புகிறோம். எந்த விஷயத்தை நம்பக்கூடாதோ அதெல்லாம் ரொம்ப ஓவராக நம்ம வந்து அது மேலே அட்டாச் ஆகிறோம். ஸோ அவங்களாம் விட்டு போகும்போது நமக்கு வந்து மைண்ட் அளவில் அது பாதிப்படையுது. நம்மளால் எந்த ஒரு இந்த உலகத்தில் த்ரீ டி வேர்ல்டை பொறுத்த வரைக்கும் நம்மளால் எந்த விஷயமும் நம்மளால் செய்ய முடியல அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. ஸோ நீங்களாம் என்ன பண்ணுவீங்க, ஆஸ் யூஷுவல் கடவுள் வந்து என்ன சொல்கிறாரு, உனக்கு பெயினோடு இருந்தால் தான் நீ வந்து என்னை தேடுவ இல்லையா? குழந்தை வந்து எப்போ அழுகும், ஒரு அடி யாராவது வச்சுட்டாங்க, வெளியில் உள்ளவங்க யாராவது அடித்தாங்கன்னா கடைசியாக தேடக்கூடியது அந்த குழந்தை வந்து அம்மாவை அப்பாவை தான் தேடும். அப்போ தான் வந்து அம்மா அப்பா ஞாபகம் வந்து அம்மா அப்பா சமாதானப்படுத்துவாங்கன்னு தேடும். இப்போ நமக்கு வெளியில் நிறைய அடி விழுவுதுங்க. பாசம் வைக்கிறேங்கிற பேரில் மோசம் பண்ணுறாங்க, நம்பினவங்க ஏமாத்துறாங்க, பணம் கொடுத்தவங்க ஓடி போயிடுறாங்க, திரும்ப கொடுக்கறதில்ல, நிறையா பேர் கடனில் மாட்டிக்கிறாங்க, நிறையா பேர் நோய்வாய்ப்படுறாங்க, நிறையா பேர் கண்ணு முன்னாடியே ஆக்சிடெண்ட்டில் எத்தனையோ பேர் இறந்து போகிறாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள்லாம் நம்மளால் தாங்கிக்க முடியாதுங்க. நம்ம எல்லாருமே இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, த்ரீ டி வேர்ல்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இமோஷ்னலாக நம்ம வந்து நம்மளை பாண்ட் பண்ணி வச்சுருக்கோம். எல்லா உறவுகள் மேலேயும் எல்லா பொருள் மேலேயும், இதில் உள்ள பணம், காசு, பொண்ணு, பொருள், வீடு, நிலப்புலம் இதன் மேலேயும் மனிதர்கள் மூலமும் நம்ம ரொம்ப பாண்டிங் அட்டாச்மெண்ட் ஆயிரும். அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம பழக்கப்படுத்திகிட்டு இருக்கோம் சின்ன வயசுலேருந்து. ஸோ நேரம் காலம் தகுந்த மாதிரி அவங்கவுங்க கர்மா கர்மாக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்க ரியாக்ட் பண்ணும்போது நம்மளால் அதை தாங்கிக்க முடியல. இப்போ அட்டாச்மெண்ட் வச்சது தான் இங்கே வந்து பெரிய தப்பு. யாருக்கிட்டையும் நம்ம அட்டாச்மெண்ட் வைக்கக்கூடாது. ஏன்னா இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தனியாக தான் வந்திருக்கோம், தனியாக தான் நம்மளுடைய பயணம், தனியாக தான் நம்ம போகிறோம். யாரும் என்னோடய பயணம் முடிஞ்சிருச்சு கூட வாங்க, என் கூட வாங்க, எனக்கு பயமாக இருக்குது வாங்க அப்படின்னா யாரும் வரமாட்டாங்க. நீங்கள் கற்றுக்க வேண்டிய இந்த உலகத்தில் என்ன பாடம் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கோ அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கடவுள் உங்களை பெயினுக்குள்ளே கூட்டிகிட்டு வராங்க. இது வரைக்கும் நீ வாழ்ந்த வாழ்க்கை வந்து ஒரு மாயையான வாழ்க்கை. உண்மையான வாழ்க்கை என்ன, உன்னோட சோல் பர்பஸ் என்ன, உன்னுடைய ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பெயின் எல்லாம் நிறையா பேருக்கு வருது. ஸோ அந்த பெயினை நீங்கள் வந்து என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா உங்களை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகணும். தப்பான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கீங்க, இனிமேல் தான் உங்கள் வாழ்க்கையில் வாழ போகிறீங்க. இன்னமும் இதையே நினச்சிட்டு மீதமுள்ள எல்லா வாழ்க்கையும் நீங்கள் நாசம் பண்ண போகிறீங்களா சொல்லுங்கள்? உங்கள் வாழ்க்கையை அழிக்கிறீங்க நீங்கள். அது ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. ஒவ்வொருத்தவங்களும் இந்த மாதிரி ஒரு பாதையில் மாட்டிக்கிட்டு வெளியில் வர முடியாத அத்தனை பேரும் தனக்குத்தானே மண்ணவாரி போட்டுக்கிறீங்க அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். உங்களை நீங்களே, உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே சாபட்டாஜியஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. வேறு யாரும் இல்லைங்க, வெளியில் யாருமே உங்கள் வாழ்க்கையை அழிக்கலை, நீங்களே உங்களுக்கு சூனியம் வச்சுக்கிறீங்க. இதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா கடவுளை பிடிச்சிக்கோங்க. கடவுள் ஒருத்தர் தான் இந்த உலகத்தில் நம்மளை இந்த மாதிரி கஷ்டத்துலேருந்து காப்பாற்றக்கூடியவர் அவர் ஒருத்தர் தாங்க. நான்லாம் வந்து ஏதோ சித்தாந்தம் பேசணும், வேதாந்தம் பேசணும் அப்படிங்கிறதுக்காக உங்களை வந்து கவர் பண்ணுறதுக்காக உங்களை வந்து வார்த்தை ஜாலம் பண்ணி நான் சொல்கிறத கேட்க வைக்கிறதுக்காகலாம் கிடையாதுங்க. இது உண்மையாக என் லைஃப்பில் நடந்த ஒரு விஷயந்தான். நான் உங்களுக்கு என்னால் எவ்வளோ நேரம்லாம் பேச முடியுதுங்க. இல்லைன்னா இதெல்லாம் வந்து எழுதி வச்சு கான்செப்ட் மாதிரி என்னாலலாம் பேசணும் அப்படின்னு நினச்சா மணிக்கணக்காக எழுதிட்டே இருக்க வேண்டியதாங்க, கை உடஞ்சி போயிடும். எனக்கு என்ன தோணுதோ, என் லைஃப்பில் பட்ட எக்ஸ்பீரியன்ஸு, நான் மாட்டிக்கிட்ட ஒரு விஷயம், நான் வெளியில் வந்த விஷயம், இன்றைக்கி நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன், உங்கள் எல்லாருக்கும் எக்ஸாம்பிளாக இருக்கேன். இந்த ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியோ கார்மிக் ஜேர்னியோ எதுவாக வேணாலும் இருக்கட்டுங்க, பெயினுங்கிறது இருக்கும். அந்த கர்மா பீரியட் வரைக்கும் நீங்கள் அதை விட்டு வெளியில் வர முடியாது. ஆனால் கடவுளை பிடிச்சிக்கோங்க. உங்களுடைய கர்மா அது வந்து ரிசால்வ் ஆன டைமில் வந்து கடவுள் என்ன பண்ணுவார், உங்களுக்கான நிறைய நல்ல செய்திகள், நிறைய கைடன்ஸு, எப்படி போ அப்படி போ எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் அந்த கர்மா அனுபவிக்கிறதுக்காக தான் நம்ம இந்த உலகத்தில் வந்திருக்கோம். கர்ம் கர்மாலேருந்து தப்பிக்க முடியாது. எப்போ நீங்கள் கர்மா பீரியட்லாம் வந்து தாண்டி வந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் உங்கள் கண்ணுக்கு படும். அதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் வந்து அழுதுகிட்டே சோகமாக இருப்பீங்க. எத்தனை வீடியோஸ் வந்தாலும், எத்தனை டேரட் ரீடிங் வந்தாலும், எத்தனை பேர் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணாலும், கடவுளே முன்னாடி வந்து நின்று உங்களுக்கு வந்து இந்த பக்கம் போ அந்த பக்கம் போனாலும் உங்கள் காதில் விழாதுங்க. உங்களுடைய கர்மா பீரியடு நீங்கள் போன ஜென்மத்தில் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை ரிசால்வ் ஆகி அதெல்லாம் கிளென்ஸ் ஆகி அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு வந்து இந்த ஜென்மத்துக்கு உண்டான ஒரு நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். நம்ம எதுக்காக வந்திருக்கோம், நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி என்ன, நம்ம சோல் பர்பஸ் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இதுக்கு இதுக்கெல்லாம் வந்து நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிறதுல வந்து ஒரு பிடிவாதமாக இருக்காமல் மைண்டு சொல்கிற பேச்சை கேட்டு நீங்கள் பிடிவாதமாக இருக்கீங்க. இது வரைக்கும் மைண்டுக்கு நீங்கள் பழக்கப்படுத்தி விட்டுருக்கீங்க. எனக்கு இவங்க இருந்தால் தான் முக்கியம், இவங்க தான் என்னோடய வாழ்க்கை, இதுதான் எனக்கு முக்கியம், இந்த பொருள் தான் வேணும், இந்த வீடு தான் வேணும், இந்த நிலம் தான் வேணும், இந்த பர்சனை நான் ரொம்ப வருஷமாக வந்து நான் நேசிச்சிட்டேன், எனக்கு இவங்க இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன். ஏங்க அப்படியெல்லாம் வந்து, ஆனால் அப்படி தான் இருக்கும் உண்மையிலே வந்து. அப்படிலாம் ஏங்க பண்ணுறீங்க அப்படின்னு நான் கேட்க முடியாது. ஏன்னா அதே பெயினில் நானும் இருந்திருக்கேன். அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். உண்மையாக நேசித்த எல்லாருக்குமே இவங்க கடைசி வரைக்கும் நம்ம கூட வரணும், இவங்க கடைசி வரைக்கும் நம்மளை பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கும். அந்த எண்ணம் தான் வந்து ஒவ்வொரு எமோஷன் மூலமாக அவங்க கூட நம்ம பழகுனது, பேசினது, நடந்து போனது, பார்த்தது, நிறையா விஷயங்கள் நம்ம கூட வந்து அது ஒரு செயல் மட்டும் அது கூட மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அந்த ஒவ்வொரு பிளட்டில் கூட நம்ம அவங்க வந்து பேரை எழுதியிருக்கிற மாதிரி அப்படி பதிஞ்சிருக்கும். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே காதல் அப்படிங்கிறதும் ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே என்டர் ஆகிறதும் இந்த மாதிரி இருக்குங்க. சில விஷயங்கள் கடவுள் வந்து நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் ஜேர்னிக்குள்ளே வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு ஜேர்னி இருக்குங்க. ஒருத்தருக்கு twin flame journey, twin flame மூலமாக ஒருத்தங்க நம்ம யாரோ புகு நம்ம வாழ்க்கைக்குள்ளே வாலண்டரியாக வருவாங்க. அவங்க சில காலம் இருப்பாங்க, நிறைய அன்பை கொடுப்பாங்க, ஏமாற்றிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. ஏன் போனாங்கன்னு தெரியாது. இந்த மாதிரி சில பேருக்கு வரும். அதன் மூலமாக வந்து கற்றுக்கிற அடிப்பட்ட பெயின் வந்து நிறையா இருக்கும். யாருக்குமே தாங்க முடியாதுங்க. அதை தாங்க முடியாமல் நம்ம என்ன பண்ணுவோம், யாராவது காப்பாற்ற மாட்டாங்களான்னு அப்பயாச்சும் நம்ம கடவுளை தேடி நமக்குள்ளே போய் நம்ம வந்த நோக்கம் என்ன, நம்ம யார், நம்ம சோலு, நம்ம என்ன பண்ணி இதெல்லாம் வந்து நம்மளை வந்து ஒரு புதுப்பிக்கணும், ஒரு புது மனுஷங்களாக புதுப்பிச்சு வெளியில் வரணுங்க. நம்மளை தாங்க நம்ம மாற்ற முடியும், வேறு யாரும் மாற்ற மாட்டாங்க. வெளியில் இருக்கிறவங்க அவங்கவுங்க லைஃப்பை மட்டும்தான் பார்ப்பாங்க. நீங்கள் வந்து உயிருக்கு உயிராக என்னை விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்கிறீங்க பாருங்கள், அவங்க அவங்க லைஃப்பை பார்த்துட்டு அழகாக போயிட்டாங்க. நீங்கள் ஏன் இன்னும் அதே இடத்துல ஸ்டக் ஆகிருக்கீங்க? உங்களை நீங்கள் மதிக்கலை, உங்களுக்கு நீங்கள் நேசம் கொடுக்கல. அதனால தான் அந்த நேசத்தை வெளியில் உள்ள மனுஷங்க மேலே தேடுறீங்க. ஏங்க வெளியில் தேடுறீங்க? இந்த த்ரீ டி வேர்ல்டில் எதுவுமே வந்து நிலையானது கிடையாது, உண்மையான பாசம்லாம் கிடையாதுங்க. ஏதோ வராங்க போகிறாங்க, அவங்கவுங்க கர்மா முடிஞ்சோன்னே உங்கள் லைஃப்பை விட்டு போகிறாங்க. இன்னும் ஆப்டாக சொல்லணும்னா அவங்க எல்லாருமே நம்மளால் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு நமக்கு முன்னாடி ஆக்ட் பண்ணக்கூடிய ஒரு சைன் போட்டு கூட்டிகிட்டு வந்த ஒரு சோல் தாங்க. ஸோ இதெல்லாம் டீப்பாக ரொம்ப நீங்கள் போகாமல் உங்கள் லைஃப்பை நீங்கள் மாற்றணும் அப்படின்னா அவங்க மாறி அவங்க லைஃபுக்கு வேறு லைஃபுக்கு போயிட்டாங்கல்ல, இப்போ நீங்கள் மாறணும். நீங்கள் உங்கள் லைஃபு உங்களுக்கு வேணுமா வேணாமா, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுமா வேணாமா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்கணுமா, இல்லை நீங்கள் இதை நினச்சே வந்து உங்கள் வாழ்க்கையை போக்கிட்டு இறந்து போகணுமா? ஏன்னா கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கைங்கிறது அற்புதமானதுங்க. அதுவும் மனித பிறவி அப்படிங்கிறது சொல்லவே வேணாங்க. அதன் மாதிரி ஒரு ஸ்பெஷலான ஒரு பிறவி வந்து இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாதுங்க. அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு ஔவையார் சொல்லியிருக்காங்கங்க. அப்படிப்பட்ட இந்த பிறவி, அதுவும் கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பெரியவங்களாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த அற்புதமான இந்த வாழ்க்கையை, இந்த உடம்ப, இந்த கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையை அற்ப ஏதோ ஒரு காதல் நேசம்னு நம்ம வந்து அதுக்கு ஒருத்தான பர்சன் மேலே வைக்கலைங்க. நம்ம அதுக்கு டிசர்வ் இல்லாத பர்சன் மேலே வச்சுட்டோம். நம்ம வந்து தெரியாமல் வைக்கலைங்க, அவங்க நடிச்சிருக்காங்க, நம்ம அதை நம்பிட்டோம், அவ்வளோதான். இது வந்து ஒரு மைண்டு பழக்கப்படுத்தின ஒரு விஷயந்தாங்க. நம்ம சொல் பேச்சு நம்ம மைண்டு கேட்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நிறையா மெடிடேஷன் பண்ண ஆரம்பித்து கடவுளை பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒவ்வொரு பார்ட்டாக வந்து அவர் வந்து உங்களை வழிநடத்துவார். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போவாங்க. நீங்கள் வந்து என்னால் முடியாது, நான் மாற மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு கடவுள் முன்னாடி நிறையா வந்து நிற்கிறாரு. அவர் நிறையா வந்து ஒரு சான்சஸ் கொடுக்குறாரு, வழி கொடுக்குறாரு, வழி காட்டுறாரு. அந்த வழியில் போங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அதெல்லாம் நீங்கள் பார்க்க மாட்றீங்க, கேட்க மாட்றீங்க. இந்த பெயினுக்குள்ளே இருந்தீங்கன்னா கடவுள் உங்கள் முன்னாடி நின்று எது சொன்னாலும் உங்களுக்கு எட்டாதுங்க, அறிவுக்கு எட்டவே எட்டாது. நான் பிடிச்ச மூணு முயலுக்கு மூணு கால் அப்படின்ட்டு நிற்பீங்களே தவிர கடவுள் வந்து கைடன்ஸ் கொடுத்தா கூட பார்க்க மாட்டீங்க. உங்கள் லைஃப்பை மாறணும்னு நீங்கள் எப்போ ஸ்டெப் எடுக்கிறீங்களோ, நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ தான் உங்கள் லைஃப்பை வந்து கண்டிப்பாக மாறுங்க. இல்லை அப்படின்னா இது மாதிரி நீங்கள் எத்தனை வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தாலும் இப்படியே பார்த்துட்டே தாங்க இருக்க வேண்டியதான் கடைசி வரைக்கும். ஒவ்வொருத்தவங்க வருவாங்க, பாடம் சொல்லிக் கொடுப்பாங்க, போயிடுவாங்க. நீங்கள் உங்கள் என்னங்க, நீங்கள் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லையா? நமக்குன்னு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லையா? நம்மளை நம்ம நேசிக்கலைங்க. அதனால தாங்க வெளியில் உள்ளவங்க வந்து நம்மளை குப்பை மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டு போகிறாங்க. நீங்கள் உங்களை லவ் பண்ணுங்கள், இன்னர் செல்ஃபுக்குள்ளே போங்க, நிறையா மெடிடேஷன் பண்ணுங்கள், இன்னர் சைல்டு வந்து ஹீலிங் ஊன் ஊன்ஸ் எல்லாம் நீங்கள் ஹீல் பண்ணுங்கள். நிறையா சக்ராஸ்லாம் வந்து அதெல்லாம் வந்து கரெக்டாக அலைன் பண்ணுங்கள். அதெல்லாம் வந்து நீங்கள் அலைன் பண்ண அலைன் பண்ண மெடிடேஷன் பண்ண பண்ண உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உங்களுக்குள்ளே வரும். சந்தோஷம் வந்து ஒரு பிளெஸ்ஃபுல் ஸ்டேட்டுக்கு வருவீங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வாழவே போகிறீங்கன்னு நான் சொல்லுவேன் உண்மையிலே. அதுக்கப்புறம் உள்ள வாழ்க்கை தான் வந்து உங்களுக்கு உண்மையான வாழ்க்கை. கடவுளை பற்றி தெரிஞ்சுக்குவீங்க. கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட அடுத்த விஷயம், நீங்கள் எல்லா விஷயங்களும் நீங்கள் கேட்குற விஷயம், நினைக்கிற விஷயம் எல்லாம் அலைன் ஆகி ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தருணமும் அதுதாங்க. அதனால சொல்கிறேன், ப்ளீஸ் உங்கள் சிஸ்டராக சொல்கிறேன், வாழ்க்கையை நீங்கள் வந்து இது வரைக்கும் வந்து எப்படியோ வாழ்ந்துட்டீங்க. இனிமேல் இருக்கக்கூடிய அந்த கொஞ்ச காலத்தை நீங்கள் உங்களுக்காக வாழுங்க. மற்றவங்களுக்காக வாழ்ந்தது போதும், மற்றவங்கள நம்பி வாழ்ந்ததும் போதுங்க. நீங்கள் உங்கள் லைஃப்பை நோக்கி நீங்கள் பயணம் பண்ண வேண்டிய டைம் வந்துச்சு. இன்னமும் இப்படியே இருந்து நான் இப்படியே போயிடுறேன், எனக்கு வேறு வாழ்க்கையே வேணாம், எனக்கு உயிருங்கிறது வந்து ஏதோ மாதிரி அப்படின்னு நீங்கள் எதாவது நினச்சிங்க அப்படின்னா அவ்வளோதாங்க. கடவுளாலையும் வந்து உங்களை வந்து காப்பாற்றுறதுக்கு முடியாதுங்க. இனி எவ்வளோ வீடியோஸ் நீங்கள் பார்த்தாலும் வந்து நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு விடாப்பிடியாக ஒரு கொள்கையோடு இருந்தீங்க அப்படின்னா அது மாற்ற முடியாது. கொஞ்சம் உங்களை மாற்றுறதுக்கான ஒரு ஸ்டெப்பு நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா டிவைன் வந்து ஒரு நூறு ஸ்டெப்பு கொண்டு வருவாங்கங்க. உங்களுக்கு உங்களுக்கு நிறையா புரிஞ்சிக்க புரிய வைக்கக்கூடிய, உங்களை புரிய வைக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அதனால் இனிமேல் நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. ஒரு உங்களுக்கு வழிகாட்டுதலுக்காக தான் இந்த உலகத்தில் வந்து எல்லாருமே இருக்காங்க. இந்த மாதிரி யூடியூப் வீடியோஸில் நிறையா வீடியோஸ்லாம் இருக்குங்க. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு உங்களை மாற்றணும்னு நினச்சி நீங்கள் இந்த வீடியோ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்க்கும்போது ஏதோ ஒரு மாற்றம் உங்களுக்குள்ளே வந்திருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வாழ்க்கை மாறுங்க, ஒரே தடியாக மாறாது. ஏன்னா கொஞ்சம் ரொம்ப வருஷம் லாங் டேர்ம் இல்லையா, அந்த லாங் டேர்ம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மைண்ட்லேருந்து அந்த தாட்டெல்லாம் வெளியில் எடுக்கிறதுக்கு கடவுளை பிடிச்சிக்கோங்க. அவர் கைடன்ஸ் கொடுப்பாரு. எப்பயுமே நல்லதே நினைங்க. கண்டிப்பாக அடித்து சொல்கிறேன், உங்களுக்கு நல்லதே நடக்கும். Thanks for வாட்சிங்.